Welcome to flavourful time. இன்றைக்கி ஃப்ளேவர்ஃபுல் டைமில் கீரை போட்டு ஒரு கூட்டு செய்ய போகிறோங்க. இந்த கூட்டு எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாங்க. சாதத்தில் நீங்கள் இது மட்டுமே போட்டு பெஞ்சு சாப்பிட்லாம். வேறு எதுவும் குழம்பு உங்களுக்கு தேவையில்லை. ஈஸியாகவும் டக்குன்னு செஞ்சிடலாங்க. அதுக்கு நான் ஒரு 1/4 கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். வறுக்கெல்லாம் தேவையில்லைங்க. அப்படியே எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு 3 பல் பூண்டு போட்டுக்கிட்டேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு ஒரு கப்பு மட்டும் தண்ணி விட்டு ஒரு 2-3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போது கீரை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி சிறுகீரை எடுத்து வச்சுருக்கேன். இதை கழுவி இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டேன். இதை கொஞ்சம் ரொம்ப சின்னதாகலாம் கட் பண்ண வேண்டாங்க. ஓரளவுக்கு நீங்கள் அந்த இலை வந்து முழுசாக இல்லாமல் இந்த மாதிரி ரஃப்பாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். சின்ன அளவுக்கே போதுங்க. இதுவே ஒரு நீங்கள் ஒரு 4-5 பேர் நல்லாவே சாப்பிட்லாம். ஒரு கட்டு வாங்கினனாக்கா பாதி அளவுக்கு செஞ்சாவே போதும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். இதில் வெங்காயம், ஒரு சின்ன தக்காளி ஒன்று சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். இப்போது அரைக்கிறதுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். மிக்சி ஜாரில் தேங்காய் போட்டுவிட்டேன். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய், ஜீரகம் ஒரு டீஸ்பூன் போட்டுவிட்டேன். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். இப்போ கடாயை அடுப்பில் வச்சுக்கிட்டேங்க. நான் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணேங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டு நல்லெண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்து, இது நல்லா பொரியட்டுங்க. பாருங்கள் எப்படி நல்லா வெந்திருக்குன்ட்டு பாசிப்பருப்பு. இப்போ இதிலேயே ஒரு ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா மட்டும் பிச்சு போட்டிருக்கேன். ஏன்னா ஏற்கனவே பச்சை மிளகா போட்டு நம்ம தேங்காயெல்லாம் அரைச்சிருக்கோம். வெங்காயமும் சேர்த்துக்கிட்டேங்க. கொஞ்சம் நல்லா வதங்க விடலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கினாவே போதுங்க. இப்போ கட் பண்ணி வச்ச தக்காளியும் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். தக்காளி நல்லாவே வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கீரையை அதில் சேர்த்துக்கலாம். கீரை வந்து டக்குன்னே நல்லாவே வெந்துருங்க. சீக்கிரமாக வெந்துடும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதுலேயே தண்ணி இருக்குங்க கீரையில். அதனால் நம்ம இதிலையே இருக்கிற இந்த ஈரத்தன்மையோடையே நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். இது வேக வேக தண்ணி அதுலேருந்து விட்டு வரும் பாருங்கள்.
கீரை நல்லாவே வெந்துருச்சு பாருங்கள். தண்ணி நான் எக்ஸ்ட்ரா எதுவுமே ஊற்றலைங்க, நல்லாவே வெந்துருச்சு. இப்போ அரைச்சி வச்சுருந்த தேங்காய், பச்சை மிளகா, ஜீரகம் போட்டு அரைச்சி வச்சுருந்தோம் பாருங்கள். அந்த விழுதை போட்டுவிட்டேன். இப்போ வேக வச்சுருந்த அந்த பாசிப்பருப்பையும் அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா சேர்த்து கிளறி விட்டுடுங்க. குக்கரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் இதில் ஊற்றிடுங்க. அவ்வளோதாங்க, ஈஸியாக சிம்பிளாகவே செஞ்சிடலாங்க. எவ்வளோ டக்குன்னு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஒரு கொதி மட்டும் வரட்டுங்க. நிறைய தண்ணி விட்டெல்லாம் வேக வைக்க வேண்டாம். இந்த அளவுக்கு திக்காக இருக்கும்போது தான் நல்லாயிருக்கும். ஒரு வாட்டி நீங்கள் தேங்காயில் இந்த மாதிரி ஜீரகம், பச்சை மிளகாயெல்லாம் போட்டு அரைச்சி போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Flavourful டைமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு புது வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.